சவுதியில் புதிய கோலா அறிமுகம் ஒன்று செய்து வைத்திருக்கின்றனர். பேரீத்தம்பழங்களிலிருந்து இது தயார் செய்யப்பட்டிருக்கின்றது. தற்சமயம் சவுதி அரேபியாவின் அனைத்து கடைகளிலும் இதை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இதை உற்பத்தியை மேற்கொண்டிருக்கின்றனர் சவுதி அரேபியா நிறுவனத்துள்ளனர். சவுதி அரேபியா பொது முதலீட்டு நிதியம் சார்பாக சவுதி அரேபியா பேரீத்தம் பழங்களிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட MilafCola என்ற புரட்சிகர ஆரோக்கிய பானத்தை அறிமுகம் செய்துள்ளனர். இதன் விலை மூன்று தசம் ஐந்து இதன் விலை மூன்று தசம் ஐந்து என்றும் சர்க்கரை சேர்க்கப்படவில்லை என்றும் சொல்லப்படுகின்றது. எல்லா கடைகளிலும் எல்லா மால்களிலும் இந்த கோலா கிடைக்கின்றது. இதற்கு பெயர் MilafCola என்ற ஒரு புரட்சிகர பானத்தை அறிமுகம் செய்திருக்கின்றனர் சவுதி அரேபியா நிறுவனத்தினர். சவுதி அரேபியா முதலீட்டு நிதியமே இதை அறிமுகம் செய்திருக்கின்றனர். சவுதி அரேபியாவில் அதிகம் உற்பத்தி செய்யப்படும் பிரித்தம்பழங்களை கொண்டு இது தயார் செய்யப்பட்டிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது.